ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. சண்டே வந்து எங்களுக்கு இன்றைக்கி எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சோம்பேறித்தனமாக போயிட்டுருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சது 9 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்து இட்லி ஊற்றி சட்னி அரைச்சி சாப்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மேரேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தார். போயிட்டு வந்து அடுத்த செகண்டே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாரு. ஏங்க போனதுமே வந்தோடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன், என்ன விஷயம்? நல்லா சாப்பிட்டு வந்தியா?
கொடுமையா கேட்குறேன்.
ஆ.
இன்னைக்கு மேரேஜ்னு பார்த்தா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மேரேஜ் தான். அதுக்கு இந்த வாரம் வேற ரெடி ஆகி போயிட்டு.
எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி மேரேஜுக்கு இன்றைக்கே போயிட்டு காலையில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி போனார். அங்கே போயிட்டு அட்ரஸ் தெரியல, பத்திரிக்கை ஃபோட்டோ எடுத்து அனுப்புன்னு சொல்லிட்டு சொன்னார். வாட்ஸ்அப் பண்ண சொன்னார். நானும் பத்திரிக்கை வாட்ஸ்அப் பண்ணி அனுப்புனா அங்கே போய் தான் டேட்டே பார்த்துருக்குறாரு. நானுமே கவனிக்கல. 2 பத்திரிக்கை வந்துச்சுங்களா, 2 பத்திரிக்கையுமே சண்டே தான் மேரேஜ் இந்த மாதிரி வந்துச்சு. நானும் சரி ரெண்டுமே ஒரே நாளாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் கவனிக்கல. இவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் கிளம்பி காலையில் கிளம்பி போயிட்டாரு. அங்கே போயிட்டு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அட்ரஸ் பார்க்குற ஃபோட்டோ அனுப்ப சொன்னார். நானும் ஃபோட்டோ அனுப்புனேன். அப்புறமா பார்த்துட்டு அடடா 30ஆம் தேதி கல்யாணத்துக்கு நம்ம இன்றைக்கே கிஃப்ட் வாங்கி ரெடியாகி போயிட்டுப்பான்னு சொல்லிட்டு திரும்ப அந்த கிஃப்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட்டு காசை வாங்கிட்டு கடையில் அப்புறமா வந்துட்டார். எனக்கு ஒரே சிரிப்பு அடக்க முடியல. இன்னைக்கே இப்படி போகுது நாள் அப்படின்னு. நீங்கள் இந்த மாதிரி ஏமாந்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டுருக்குது சண்டே வந்து எங்களுக்கு. எங்கள் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து எங்களோட மேரேஜ் ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்கிறா, எங்கள் கல்யாண ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்கிறா. அப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையில் துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு கிளம்புனாரு. எனக்கு அந்த வேலை இல்லை, துணி துவைக்கிற வேலை இன்றைக்கி இல்லை எனக்கு, அவரே செஞ்சுட்டாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் கழுவணும், அதுக்கு தான் உட்காந்துட்டு இருக்கிற சோம்பேறித்தனப்பட்டுட்டு செய்யலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அதையும் அவரே செய்ய வச்சிடலாமான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் எடுத்து சிங்கில் போட்டாச்சு. எவ்வளோ பாத்திரம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ பாத்திரமும் நான் கழுவணும். இல்லடா, இவ்வளோ பாத்திரம் கழுவணும். அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்து நீட் பண்ணணும். மதியம் சமைக்கிற வேலை இல்லை, அதனால் வந்து அதை மட்டும் கழுவி வைக்கணும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் தேய்ச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே வந்து வாஷ் பேஷன் நல்லா தேய்ச்சி நீட் பண்ணிட்டாரு. துணியை ஒரு துணி இல்லாமல் எல்லா துணியும் துவைச்சிட்டாரு. நல்லா துவைச்சி வெளியே வந்து காயும் போட்டார். இங்கே வேறு மழை வர மாதிரி இருக்குதுங்க எங்கள் ஊரில். நேற்றெல்லாம் நல்லா மழை. இங்கே பாருங்க, எல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. எங்கள் ஊரில் வந்து மழை வர மாதிரியே இருக்குது. நேற்றெல்லாம் நல்ல மழைங்க எங்கள் ஊரில். நேற்று ஒரு மதியம் ஒரு 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நல்ல மழை. திரும்ப விட்டு விட்டு மழை தூறிட்டே இருந்துச்சு. உங்கள் ஊர்லெல்லாம் மழை வருதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். எல்லாம் குளிச்சு எல்லாம் மேக்கப் பண்ணி ரெடி ஆகிட்டோம். நான் வந்து சிம்பிளாக தான் ரெடி ஆகிருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் ஃபங்க்ஷன். போயிட்டு நம்ம சாப்பிட்டு போய் மொய் வச்சுட்டு வந்துடலாம். ஓகேங்களா? போகலாங்களா?
பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. வந்து இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி, அதுக்கப்புறம் வந்து காளான் ரைஸ், அதுக்கப்புறம் ஒரு அப்பளம், அதுக்கப்புறம் சுண்டல். சுண்டல் அங்கே சுண்டல் பொரியலா சுண்டல் வச்சுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஃபங்க்ஷன் போயிட்டு சாப்பிட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேராக வந்து குடோனுக்கு வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் சண்டே போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லியா? <laughs> சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய்.